Hello viewers, welcome back. Write ten vegetable names. Potato, tomato, பிரிஞ்சால்னு எதை எழுதியிருக்கான்னு பார்ப்போம். Answer, I am non vegetarian.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
அட பாவி,
அதுவும் நீ ஃபுல் டைம் வெஜ்ஜுனாலும் பரவாயில்ல, ஏதோ திடீர் வெஜ் நீலாம்.
அதனால உனக்கு காய்கறி பேர்லாம் தெரியாதாடா?
வெஜ் நல்லதுதான், வெஜ் நல்லது இல்லைன்னு சொல்ல, ஆனா எனக்கு ஒத்துக்காது, உடம்புக்கு ஒத்துக்காது.
அந்த ஆன்சரை பார்த்த டீச்சர் ரியாக்ஷன் இப்படி தான் இருந்திருக்கும். ஒரு எக்ஸாமில் பொருட்களின் மூன்று உருவ நிலைகள் யாவேன்னு கேட்டிருந்தது. நல்ல கேள்விதான். ஆனால் அதுக்கு அவன் எழுதியிருந்த பதில், பொருட்கள் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் உருவம் படம் பற்றி தெரியும். உருவம் படமா? அது மோகன் நடிச்சதுல. அதில் மோகன் பேயாக நடித்திருப்பார். அதையும் எழுதியிருக்கான் பைய. அவரை பார்த்து நான் மிகவும் பயந்து விட்டேன். நீயாடா? அதனால் எனக்கு ஜுரம் வந்து விட்டது. அச்சச்சோ, பயலுக்கு ஜுரமே வந்துருச்சு போங்க. பிறகு திருவல்லிக்கேணி மசூதிக்கு சென்று எனக்கு ஒரு பாய் மந்திரித்து விட்டார். இதைத்தான் பதிலா எழுதி வச்சிருக்கான். இதுல என்ன கொடுமைனா, அதை கரெக்ட் பண்ணி ரெண்டு மார்க் வரை கொடுத்துருக்காங்க போங்க. ஆனா பொருட்களின் மூன்று உருவ நிலை சாலிட், லிக்யூட், கேஸ். திடப்பு, திரவம், வாயு. இதான் பதில். இந்த பொண்ணை பாருங்களேன், எவ்வளோ நூதனமா பிட் அடிக்குதுன்னு. கலர் பென்சில் பாக்ஸுக்குள்ள போனை வச்சு எக்ஸாமுக்கு கொண்டு வந்திருக்கு. இன்விஜிலேட்டரால கண்டே பிடிக்க முடியாது போங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த பசங்க மளிகை ஜாமான் லிஸ்ட் எழுதும் போது பண்ற கலவரம் இருக்கே. ரெண்டு பக்கெட் குர்குரே, பக்கெட்ல குர்குரேவா? ஏலக்காய் சரி, சீனி சரி, ரெண்டு பக்கெட் பால், இங்கேயும் பக்கெட்டா? இது என்னது?
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
கோசரி படர். ஓ, கேசரி பவுடரா? அதை தான் இப்படி எழுதியிருக்கானா?
முடியல முடியல.
இது பத்தாயிரம் விளக்குற சேப்பு, பாத்திரம் விளக்குற சோப்பத்தான் அப்படி எழுதியிருக்கான். ஏண்டா தொணக்கால் தொணக்கால் வராதாடா? எல்லாத்துலேயும் தொணக்காலை விட்டுட்டு எழுதியிருக்க. மற்றது கூட குத்து மதிப்பாக கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இது மட்டும் ஒரு தினுசா இருக்கு, என்னன்னே தெரில போங்க.
கடல்லே இல்லையா?
இங்க ட்ரா அண்ட் எலிஃபண்ட், யானையை வரைய சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா யானையை வரைய தெரிலனதும் பையன் வித்தியாசமா யோசிச்சு ஒன்று வரைஞ்சிருந்தான் பாருங்க.
ஓ, யானை செவுத்துக்கு அந்த பக்கம் இருக்கான். டீச்சர், யானையை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா செவுத்துக்கு அந்த பக்கம் போய் பார்த்துக்கோங்க. ஒரு மேக்ஸ் எக்ஸாமில் solve eleven x equal to பையன்னு கேட்டிருந்திருக்கு. பைய x equal to pi by லெவன்னு கரெக்டாக தான் எழுதியிருந்தான். ஆனால் அடுத்த ஸ்டெப்பு தான்
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
கீழே லெவனையும் மேலேயும் அடிச்சுட்டு ஆன்சர் எழுதியிருக்கான் பாருங்க.
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நம்ம கடிகாரத்தை மணி பார்க்க தானே யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக் இருக்கிறது தெரியுமா? டுவெல் எடுத்துட்டு கிளாக்ல உள்ள ஸ்ட்ரெயிட் நம்பர்ஸை ஆட் பண்ணால் eleven plus one twelve, ten plus two twelve, nine plus three twelve, eight plus four twelve, seven plus five twelve தான். ஆச்சரியமாக இருக்கே. ஆனால் இன்னும் இருக்கு. அதுவே இப்படி கிராஸை ஆட் பண்ணால் twelve plus one thirteen, eleven plus two thirteen, ten plus three thirteen, nine plus four thirteen, eight plus five thirteen, seven plus six thirteen. இது அட்டகாசமாக இருக்கே. ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. அடுத்தடுத்து பெஸ்ட்டாக வீடியோஸ் கொடுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேக்ஸ் சப்ஜெக்ட்னாலே நிறைய பேருக்கு பிடிக்காததுக்கு காரணமே அதில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் தான். அதை மனப்பாடம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதுக்கு இந்த ஸ்கூலில் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருந்தாங்க. மேக்ஸ் ஃபார்முலாஸ் எல்லாம் ஸ்டெப்ஸில் எழுதியிருக்கு பாருங்க. ஸோ பசங்க அதை அடிக்கடி பார்க்கும்போது அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ல. நல்ல ஐடியா. ஒரு பொண்ணுக்கிட்ட are you made of copper and டெலிரியம்னு கேட்டிருக்கான்.
இல்லைங்க.
அப்புறம் எங்க இவ்வளவு க்யூட்டாக இருக்கீங்க?
பின்றால
ஓ, கெமிஸ்ட்ரியில் காப்பர்னா சியூ, டெலிரியம்னா டிஇ, ஒன்னா சேர்த்து க்யூட் ஆக்கிட்டான். இதாங்க நமக்கு வரமாட்டேங்குது.
நான் மனசுல பட்ட சொன்னா அடிக்கிறாளுங்க. அந்த டெக்னிக் எங்க கத்துக்கிட்ட?
யாரெல்லாம் ஜனவரி பிப்ரவரியை இப்படி கணக்கு போட்டிருக்கீங்க? மேடு வந்தா முப்பத்தொன்று, பள்ளம் வந்தா முப்பது. நான் பண்ணியிருக்கேன்ப்பா. இங்கே x square equal to twenty five, அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு ஆன்சர் ஃபைவ்னு கரெக்டாக எழுதிட்டான். ஆனால் அதை எப்படி கொண்டு வந்திருந்தான்னா, ரெண்டு பக்கமும் உள்ள டூ அடித்தா ஆன்சர் வந்துடுச்சு.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
உங்களுக்கு தேவை ஆன்சர் தானே, வந்துருச்சு. நம்ம கண்ணால் பார்க்குற பல விஷயங்கள் நிஜம் இல்லைங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இது. இதில் இருக்கிற ஆப்ஜெக்ட் மூவ் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா அதான் இல்லை. அதில் எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் மூவ் ஆகலை, கலர் மட்டும்தான் மாறுது.
அதுதான் ஆப்ஜெக்ட் மூவ் ஆகுற மாதிரி தெரியுது. எக்ஸாமில் பசங்க கடைசி நிமிஷம் வரை எழுதுறத பார்த்துருப்போம். ஆனால் இவங்க வேற ரகம்.
மேடம் நான் வீட்டுக்கு போனேன் மேடம், நிறைய வேலை இருக்குது மேடம் எனக்கு.
நம்ம பயிலுங்க எக்ஸாமுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் மொத்த சிலபஸையும் கவர் பண்ண நினைப்பாங்க. அப்போ அந்த மூளைக்குள்ள என்ன நடக்கும்னா, நியூ சாப்டராக படித்தா ப்ரீவியஸ் சாப்டர் மறந்துடும். அட மறந்துடுச்சேன்னு அதை படித்தா புதுசாக படித்தது மறந்துடும். இதை சாதாரண சிப்ஸுன்னு நினைப்போம். ஆனால் நம்ம சாப்பிட்ற இந்த சிப்ஸுக்கு பின்னாடி இப்படி ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா இருக்குன்னா நம்புவீங்களா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
ஆமாங்க, இதை ஹைப்பர்போலிக் பேரபோலாய்டுங்கிறாங்க. ஆனால் நமக்கு அது சிப்ஸ் தான். இந்த ஒன் டூ த்ரீ நம்பருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் தெரியுமா? இப்படி ஒன்ல ஒரு ஆங்கிள், டூல ரெண்டு ஆங்கிள், த்ரீல த்ரீ ஆங்கிள்ஸ்னு அந்த நம்பர்ஸ்க்கு ஈக்குவலான ஆங்கிள்ஸ் இருக்குங்க. இதை செக் பண்ணி பாருங்க. Zero no angles. Suppose blue சட்டை மாறன் பசங்க ஆன்சர் ஷீட்டை வாசிச்சா,
இந்த கதையில் ஒரு ஆயிரம் ஒன்லைன் இருக்குது. ஒரு கதை, அதுக்குள்ளே ஒரு பத்து கதை, அந்த பத்து கதைக்கும் ஒவ்வொரு கதைக்கும் ஒரு பத்து கிளை கதை, இப்படி கதை மேலே கதையாக தான் போய்கிட்டு இருக்குதே தவிர இதில் எந்த கதையை நம்ம ஃபாலோ பண்ணுறதுனே தெரியல.
இங்கிலீஷ் டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது ஒருத்தன் கொஸ்டின் கேட்டிருக்கான்.
I want a girlfriend. Ma'am, इसमें कौन सा टेंस है?
I want a girl friend, இது என்ன டென்ஸ் மேடம்? அதுக்கு அவங்க கொடுத்த பதிலு,
ये है future impossible tense.
can you draw the ship? இதே மாதிரி இல்லைனாலும் ஏதோ வரைஞ்சி வச்சிருப்பான்னு பார்த்தா நோவா.
முடியாது முடியாது.
Can you draw the ship? No. சிம்பிளாக நோன்ட்டான். ஸ்கூலில் நம்ம எல்லாருடைய நோட் புக்கோட கடைசி பக்கமும் இப்படி தான் இருக்கும்ல. ஸ்கூல் என்ன ஸ்கூலு, நான் கண்டென்ட் எழுதுகிற நோட்டோட கடைசி பக்கம்லாம் இதை விட மோசமாக இருக்கும். ஒரு தமிழ் எக்ஸாமில் இறந்த காலமாக மாற்றுகன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தது. மாடு புல்லை மேய்கிறது, அதாவது பாஸ்ட் டென்ஸாக மாற்றணும். அதுக்கு அவன் எழுதியிருக்கான், மாடு இறந்து விட்டது.
அடப்பாவி, இதான் உனக்கு இறந்த காலமாடா. எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் எவ்வளோ நேரம் படிப்பீங்க my friend?
காலைல ஒன்பது மணிக்கு படிக்க ஆரம்பிச்சோன்னா விடிய விடிய அடுத்த நாள் காலைல அஞ்சு மணி வரைக்கும் ஆயிடும். ஏன்னா பத்து புக் இருக்கு, எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும் இல்லையா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் படிச்சேன்.
ஒரு எக்ஸாமில் what is இம்பார்ட்டன்ட்னு கேட்டுருந்துருக்காங்க. அதுக்கு அவன் எழுதியிருக்கான், when an ant goes to another country it is called an important. டேய், இவன் இம்பார்ட்டண்ட்டை இம்போர்ட் ஆண்ட்டுன்னு பிரிச்சுட்டான்டா. அதை தான் எழுதியிருக்கான். எறும்பு வெளிநாட்டுக்கு போனால் அது இம்போர்ட் ஆண்டா. மேக்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப பிடிச்ச பையன் பொண்ணை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்க. கேர்ள் how to I லுக்குன்னு கேட்டதுக்கு பையன் டான்சி பை சைன்சின்னு சொல்லியிருந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு அவன் என்ன சொல்கிறான்னு புரியல. அப்புறம் தான் தெரிஞ்சுது, டான்சி பை சைன்சியை எக்ஸ்பெண்ட் பண்ணா sine C by cos C by sine C,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அது ஒன் பை காசி ஆயிடும். One by cos C equal to, நீங்களே அதை வாசிச்சு பாருங்க. புரியுதா அவன் என்ன சொல்ல வர்றான்னு? வேற லெவல்டா நீயே. இதில் எது உணவு வகை? ஏ கல், பி தோசை. தோசை தான்.
அண்ணனுக்கு
ஆனால் நம்ம பைபிளில் மூணாவது ஒரு ஆப்ஷனா ரெண்டையும் சேர்த்து கல் தோசைன்னு எழுதியிருக்கான். இதை கால்குலேட்டரில் போட்டால் ஒரு ஆன்சர் வருது ஒன்று. அதுவே மொபைல் கால்குலேட்டரில் போட்டால் நயன்னு வருது. இதில் எது கரெக்டு? இதை பாருங்களேன், இதில் எல்லா லைனுமே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. ஆனால் என் கண்ணுக்கு கோணலாக தெரியுது.
எது ஆர் பார்த்தா நீ தான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
நீங்களும் பாருங்க, எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதான்னு தெரியல. இப்படி ஒரு இல்யூஷனா? ஒரு பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் டீச்சர் ஆனா என்ன நடக்கும்? அதுவும் எக்ஸாமில்
Oh, ten seconds to cheat. Eh, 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 eh. One, two,
இதான் நடக்கும். அந்த பசங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க போங்க.
five, six.
எக்ஸாமுக்கு புக் எடுத்து படித்த அஞ்சு நிமிஷத்தில்
எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
கண்டிப்பாக எல்லாருக்கும் இப்படி நடந்திருக்கும். பென்குயின், பாண்டா, ஜீப்ராலாம் என்ன கலர்னு நமக்கு தெரியும்ல. ஒரு எக்ஸாமில் மூணையும் கொடுத்து கலர் த அனிமல்னு இருக்காங்க.
அடே, அது ஆல்ரெடி அது கலர்ல தாண்டா இருக்கு, அதுல அவ என்னத்தை கலர் பண்றது?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏ டு இசட்ல டபிள்யூ தான் ஆபத்தான ஆல்பபெட்டா? எப்படி
எப்படி எப்படி எப்படி எப்படி எப்படி எப்படி?
Because all the worries get start with W. அப்படி என்ன ஒரிஸ்? ஐயோ, ஒரிஸே டபிள்யூல தான் ஸ்டார்ட் ஆகுது.
மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
Who, why, what, when, which, whom, where.
ஏய், எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா? வாங்க, வந்து கழுத்து விட்டு போங்க, வாங்க.
ஆமாங்க, டென்ஷன் தர வார்த்தையெல்லாம் டபிள்யூல தான் ஸ்டார்ட் ஆகுது. இதை மறந்துட்டோமே, ஒய்ஃப்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
பசங்க ஆன்சர் ஒரு தினுசா இருந்து பார்த்துருப்போம், ஆனா இங்க கொஸ்டினே ஒரு தினுசால இருக்கு. Thani has thirteen stickers, Jen gives him ten more. பதிமூணு ஸ்டிக்கர் இருக்கு, கூட பத்து ஸ்டிக்கர் கொடுத்துருந்துருக்கான். How many stickers does Jack have? ஜாக்கா? இங்க ஜாக் எங்கிருந்து வந்தான்?
Jack Sparrow.
ஸ்கூல்ல ஒரே நோட்டை இப்படி ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு பிரிச்சிருப்போம்ல. இவன் ஆன்சர் ஷீட்டை பார்த்து டீச்சரே மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா டேய், எழுதுனியா இல்லை பிரிண்ட் பண்ணியாடா? கையெழுத்து செம்மையா இருக்கே. ஆனா உன் ஆன்சர் ஷீட்டை திறக்கும் போது ஏதோ கல்யாண பத்திரிக்கையை திறக்கிற மாதிரியே இருக்குடா. X minus Y equal to என்ன, வெறும் ஸ்லாஷை போட்டு வச்சிருக்கான். ஓ, எக்ஸையும் ஒய்யும் கழிச்சிட்டா மிச்சம் இருக்கிறது இந்த ஸ்லாஷா?
ஓ, நீ அப்படி வரியா?
ரொம்ப ஆழமாக யோசிச்சிருப்பான் போல. இங்கே ஒரு கேள்வி கேட்டிருந்தது, five square divided by root of five square. இதை எப்படி சால்வ் பண்ணுவீங்க? ஆன்சர் ஃபைவ்னு தான் எழுதியிருப்பான். என்னது ஸ்கொயர் ரூட்டா? ஓ, அதுவும் இதுவும் சேம்னால கட் பண்ணிட்டு ஸ்கொயர் ரூட்டை மட்டும் ஆன்சராக எழுதிட்டான். அரே வா, சூப்பர்ரா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
Not everyone can read this. If you can read this, you have a strange mind too. இதை நூறில் ஐம்பத்தஞ்சு பேரால் மட்டும்தான் ரீட் பண்ண முடியுமா? வீடியோவை பாஸ் பண்ணி உங்களால் ரீட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். கிளாஸுக்கு no one will be allowed after ten A M இருக்காங்க. இந்த லேட் கமர்ஸ் எல்லாம் அவங்க திறமையை காட்டியிருந்தாங்க பாருங்க. நைன் ஃபிஃப்டி சரி, nine sixty, nine sixty five, என்னடா இது? Nine seventy three, nine eighty, nine நைன்ட்டின்னு list போயிட்டே இருக்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கடைசியாக ஒருத்தன் போனா போகுதுன்னு டென் ஏஎம்னு போட்டிருக்கான். ஃபெயிலை எப்படி பாஸ் ஆக்குறான்னு பாருங்களேன். இதுக்கு போட்டு விடிய விடிய படிச்சுக்கிட்டே.
எப்பா, இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு மூணு நாலு தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
நம்ம பசங்க தான் விட்டு காப்பிலாம் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, எக்ஸாம் உள்ள செக் பண்ணி தான் அலோவ் பண்ணுறாங்கன்னதும் உடனே இந்த பொண்ணு
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
நம்ம நைட்டெல்லாம் கஷ்டப்பட்டு எழுதி சப்மிட் பண்ற அசைன்மெண்ட் எல்லாம் எங்க போகுது எங்க போகுதுன்னு பாருங்க.
அக்கா ஆ
இப்படி குப்பை தொட்டிக்கு தான். இங்க பாருங்களேன், பென்ல எழுதுனதை எவ்வளோ ஈஸியாக அழிக்கிறாங்கன்னு.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
What is vomiting? It causes எழுதியிருக்கான். Closed window plus A C plus leather seat plus perfume equal to vomiting. கரெக்டாக தான் யோசிச்சு எழுதியிருக்கான். A into B equal to A B. அப்போ one into two equal to டுவெல்லுன்னு தானே வரணும். லாஜிக்கலாக தான் இருக்குது. ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா
நல்லா இருக்கும்.
நம்ம பூமியுடைய north pole, south pole, Arctic circle, Antarctic சர்க்கிள்னா படிச்சிருப்போம். ஆனா இவன் அதை ஈஸியா மறக்காம இருக்க எப்படி எழுதி படிச்சிருக்கான்னு பாருங்க. ஒரு பிஸ்கெட்டுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டான். Ninety degree north pole, Arctic circle, Tropic of Cancer, equator, Tropic of Capricorn, Antarctic circle, south pole ninety degree. பையன் நல்லா யோசிச்சிருக்கான். நிறைய பேருக்கு நோட்டோட லெஃப்ட் சைடு எழுத பிடிக்காது, ரைட் சைடு எழுத தான் பிடிக்கும். அது ஏன்னு தெரியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.